One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இந்த செவ்வாய் சனி தொடர்பு அல்லது செவ்வாய் சனி சேர்க்கை. இதை பற்றி பல பேரும் பல விதமாக பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் கூட பல வீடியோக்கள் தொடர்ந்து ஆரம்பத்தில் பேசியிருக்கீங்க. இதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு சில பேர் கேட்டிருக்காங்க. அதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறோம். செவ்வாய் சனி சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு நல்ல சேர்க்கை கிடையாது. அதே போல் சூரியன் சனி சேர்க்கைங்கிறதும் ஒரு நல்ல சேர்க்கை கிடையாது அப்படிங்கிறத பலவற்றில் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்துட்ருக்கோம். இப்போ சூரியனுக்கு கடுமையான பகை கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சனி தான் வருவார். அதே போல் செவ்வாய்க்கு கடுமையான பகை கிரகம்னு பார்க்கும்போது புதனும் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சனி தான் ரொம்ப கடுமையான பகை கிரகமாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா சனிக்கு கடுமையான பகை கிரகங்கள் என்னென்னு பார்க்கும்போதும் அப்போதும் சூரியனும் செவ்வாயும் வருவாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை, இது ரெண்டுத்தையும் வச்சு பார்த்துக்கலாம். பொதுவாக செவ்வாய் சனி மட்டும் சேர்ந்து ஒரு இடத்தில் இருந்தால் அந்த இடம் வந்து பெரிய அளவுக்கு நன்மையை பயக்காது, அதுக்குரிய காரகத்துவம் முறையாக நடைபெறாது அப்படிங்கிறது. ஏன்னா செவ்வாய் சனினாலே அந்த இடத்துல யுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். செவ்வாயும் சனியும் சேர்ந்தால் மின்சாரம் அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாயும் சனியும் சம்மந்தப்பட்ட இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாய் சனின்னாலே தொழில்நுட்பம். பொதுவாக சொல்லும்போது பார்த்திங்கன்னா ஒரு பில்டிங் கட்டுறாங்கன்னா அதுக்கு வந்து தொழில்நுட்பம் இல்லையா, அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கட்டுமானம் அப்படிங்கிறது ஒரு இன்ஜினியரிங் வந்துடுது. கொத்தனார் கட்டினாலும் சரி, இன்ஜினியரை பிளான் பண்ணி கட்டினாலும் கட்டுமானம் அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல இன்ஜினியரிங் வரும். அதே போல் மிஷினரிஸ் இயங்குது பார்த்திங்களா, அங்கேயும் பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி வந்துடும். மின்சார உற்பத்தி, மின்சார பகிர்மானம், இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அது வந்துடும். அதாவது தொழில்நுட்பம், மின்சாரம் சம்மந்தப்பட்ட அனைத்து இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் சனி வந்து தொடர்பு எப்படியாவது இருக்கும். அப்போ செவ்வாய் சனியும் சேர்ந்து இருக்கிறது வேறு, செவ்வாய் சனியும் பார்வை செய்வது அப்படிங்கிறது வேறு. அப்போ செவ்வாயும் சனியும் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்து அதுக்கு வந்து குரு போன்ற சுப பார்வைகள் கிடைக்கலன்னா அது பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்காது. இப்போ நம்ம சொல்லுவோம்ல, உடைக்கிறது, இடிக்கிறது, கட்டுறது, ஒன்றா சேர்க்கறது, வெல்டு பண்ணுறது, எந்திர ஓசைகள் கேட்கறது, இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் தொழில்நுட்பம் தான் வரும். இப்போ இன்ஜினியரிங் தொழில்நுட்பம்னு வரும்போது செவ்வாய் சனி பார்வை இருந்தால் யார் யாரெல்லாம் செவ்வாய் சனி பார்வை இருந்து அவங்க வந்து அந்த இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட வேலைகள் நேரடியாக வந்து கட்டுமானத்தில் இன்ஜினியராக தான் இல்லை, மேஸ்திரியாக இருந்தால் கூட, கம்பி கற்றவர்களாக இருந்தால் கூட, அதே போல் ஒரு எந்திர தொழிற்சாலையில் தொழிற்சாலை உற்பத்தி சம்மந்தப்பட்ட அந்த எந்திரத்தோட ஓசை கேட்குற இடத்துல இருந்தாலும் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்கறதில்ல. அப்போ செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை அப்படின்னு வரும்போது அவர்கள் வந்து தொழில்நுட்பத்துறை, இன்ஜினியரிங் துறையோட தொடர்புடையவர்களாக இருக்கிற பட்சத்தில் அவர்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. அதே சமயம் இந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்து வேறு எந்த கிரகமும் பார்க்கப்படாமல் ஒரு இடத்துல இருந்ததுன்னா அந்த இடத்த கண்டிப்பாக பாதிக்க தான் செய்யும் அப்படிங்கிறத நம்ம மறுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நம்ம இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஜோதிடத்தில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வருவோம்.
ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடன், நோய், எதிரி அப்படின்னு சொல்லுவோம். எட்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ஒரு ஆயுள் ஸ்தானம், அவமானப்படுத்தக்கூடியது, விபத்துக்களை சொல்லக்கூடியது, இந்த மாதிரி சில நெருக்கடியான விஷயங்களை கொடுக்கக்கூடியது. பன்னெண்டுங்கிறத விரயம், நமக்கு ஆகக்கூடிய செலவுகள், அது சுப விரயமாக இருந்தால் கூட. அதே மாதிரி உடல் உறுப்புகளில் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது கால் பாதங்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ இந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருந்தால் என்ன கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அந்த இடத்துல வந்து கடன், சத்துரு, ரோகம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும்போது கடன் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த செவ்வாய் மட்டுமே தனித்து ஆறாம் இடத்துல இருந்ததுன்னா அந்த கடன்களை எல்லாம் அவங்க வந்து விடுத்துட்டு நெருக்கடிகள்லாம் விட்டு மேலே வந்துடுவாங்க. செவ்வாய் இல்லாமல் சனி மட்டும் தனிச்சிருந்தால் கூட சரி, ஆறாம் இடத்துல அவர்களுக்கு வந்து என்ன கடன் வந்தாலும், என்ன நோய் வந்தாலும், என்ன நெருக்கடி வந்தாலும், உலகமே எதிர்த்து வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. ஆனால் எப்போதுமே சில நேரங்களில் பார்த்திங்கன்னா அந்த ஓவர் ஸ்மார்ட் ஆகிடக்கூடாதுல்ல. அப்போ செவ்வாய் சனி ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா ஒன்று ஒன்று யுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு என்ன பாதிப்பு வரும்னு கேட்டிங்கன்னா அந்த ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து அவர்களுக்கு அதிகமாக வந்துடும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கடன் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் தொடர்ந்து இருந்துகிட்ருக்கும், அதனால் அவஸ்தைப்பட்டுருப்பாங்க. அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் இல்லையான்னு கேட்கக்கூடாது. கடன் இல்லாத மனிதர்கள் யாரும் பெரிய அளவுக்கு இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் கடனால் பாதிக்கப்படுறவர்கள், மன சஞ்சலம் அடைவர்கள், கடன் கட்ட முடியாமல் தவிக்கிறவங்க, அதுக்கான நெருக்கடிக்குள்ளாக்கிறவர்கள் இருக்காங்கல்ல. ஸோ அந்த ஆறாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் அந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கண்டிப்பாக அவர்களுக்கு கடன் பிரச்சனை உண்டு. அதுக்கு அடுத்தது எட்டாம் இடம் அப்படின்னு சொல்கிறோம். எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உடல் ரீதியாக பார்க்கும்போது அதை மர்ம உறுப்புகள்னு சொல்லுவோம், அடிவயிறெல்லாம் சொல்லுவோம் இல்லையா. அப்போ அந்த இடத்துல சனி மட்டும் இருந்தால், எட்டாம் இடத்துல சனி மட்டும் இருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா, இதை வந்து காரகோபாவன் அஸ்தின்னு எடுக்கக்கூடாது. ஆயுளை குறிக்கக்கூடிய கிரகமான சனி ஆயுளை குறிக்கக்கூடிய பாவமான எட்டாம் இடத்தில் இருந்தால் காரகோபவன் அஸ்தின்னு எடுக்கக்கூடாது. இது மாறாக என்ன ஆகும்னா சனி பல இடங்களில் விதிவிலக்காக வர்றதுனால எட்டாம் இடத்தில் சனி இருந்தால் ஆயுள் தீர்க்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிடுவாங்க. அதே சமயத்தில் எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்காது அப்படின்னு எடுக்கலாம். ஒரு பக்கம் மாங்கல்யஸ்தானம்னு எடுத்தால் கூட செவ்வாய் அந்த இடத்துல நல்லதில்லை. இப்போ சனி நல்லதான்னு கேட்கும்போது ஆயுள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது ஆயுள்காரன் அந்த இடத்துல இருக்கும்போது அது ஒரு நல்ல பலனை கொடுத்துரும். இப்போது செவ்வாயும் சனியும் சேர்ந்து எட்டாம் இடத்தில் இருந்தால் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் இடம்ங்கிறது உடல் உறுப்புகளில் அடி வயிறு, அந்த மாதிரி இடுப்பு, மர்ம உறுப்புகள் இதை ஒட்டி குறிக்கிறதுனால இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்கும். வயிற்று வலியை சொல்லலாம். இந்த வயிற்று வலிக்காக நம்ம என்ன பண்ணோம், இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் அந்த சூழ்நிலைகளை நோக்கி போக வேண்டி வரும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்தது வந்து இதே மறைவிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடம். இந்த பன்னெண்டாம் இடம்ங்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்னா விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது என்ன சொல்லுவோம், பிரயாணஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். உடல் உறுப்புகளை காலை குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்தில் செவ்வாய் மட்டும் இருந்தால் அதுவும் நல்ல பலனை கொடுக்காது. பொதுவாக வந்து பன்னிரெண்டாம் இடத்துல எப்போதுமே விரயஸ்தானம்னு சொல்லக்கூடாது. அந்த இடத்துல சுபகிரகம் இருந்தால் தான் நிம்மதியாக தூங்கி நிம்மதியாக உறங்கு, நமக்கு தேவையானது எங்கேருந்தாவது கிடைச்சிடும், பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் போயிடும். ஏன்னா அதுக்கு பேர் அயன சயன சுகஸ்தானம்ங்கிறான். அயனம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பயணம், ஒரு இடத்துலேருந்து மூவ் பண்ணுறது. சயனம் அப்படின் போது உறக்கம், சுகம் அப்படிங்கிறது நல்லா சாப்பிட்றது, தூங்குறது, பெட்ரூமு இப்படியெல்லாம் எடுக்கணும். அந்த இடத்துல போய் செவ்வாய் இருந்ததுன்னா பொதுவாக அதை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணி விட்டுடும். நம்ம சொல்கிறாங்கல்ல சாதாரணமாக பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷங்கிறாங்கல்ல, ரைட்டு. அடுத்தது இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் சனி இருந்தால், இந்த பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருந்ததுன்னா அந்த சனி வந்து என்ன பண்ணும், எப்போதுமே இருக்கிற இடத்த பாதிக்கும் இல்லையா? அப்போ அந்த மூன்று விஷயத்தையும் பாதிச்சிடும். அப்போ பெட்ரூமில் போய் சனி இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளே இடக்க இருக்கக்கூடிய அந்த உறவுகள் கூட நல்ல நிலையில் இருக்காது. ஒருவேளை இந்த சனிக்கு வேறு கிரகத்தோட பார்வை கிடைச்சால் நல்லா இருக்கலாம். சில இடங்களில் வந்து தூக்கமே சில பேருக்கு வராமல் தவிச்சிக்கிட்டே இருக்காங்க தெரியுங்களா? எப்போ படுத்தாலும் தூக்கமே வரமாட்டுது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இது பன்னிரெண்டாம் இடம் உறக்கத்தையும் குறிக்கிறதுனால அங்கே இருக்கிறதுனால தூக்கத்தை பாதிப்படையும். இன்னும் சில இடங்களில் சனி என்ன பண்ணிடும், உட்கார்ற இடத்துலாம் தூங்கிட்டே இருப்பாங்க. டூ வீலரில் போகிறப்பே சில பேர் தூங்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி சில உறக்கத்தையும் கொடுத்துரும். இது ஒரு பக்கம். அப்போது இந்த சனி ஒரு பக்கம் இருந்தாலும் பெரிய அளவுக்கு மைனஸ் இல்லை. செவ்வாய் இருந்ததுன்னா அதை தாண்டி ஒரு மைனஸ் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது பாதங்களில் அடிப்படுது, காலில் அடிப்படுது இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அடுத்தது பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு தெய்வீக ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தெய்வீக ஸ்தானத்தில் போய் அப்போ உட்காரும்போது நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிறப்ப நிறைய பேருக்கு அடிப்படுது பாருங்கள் காலு கையில், இதெல்லாம் வந்து அங்கே அடிபடும். அதுக்கு இன்னும் கோயிலுக்கு போகிறதுக்கு நம்ம நெகட்டிவாக சொல்கிறோம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. அப்போ செவ்வாய் சனி சேர்க்கை அப்படின்னு வரும்போது பொதுவாக அது எந்த இடத்துல இருந்தாலும் நல்லதை கொடுக்கறது இல்லை. ஒருவேளை இன்ஜினியரிங் படிச்சிருந்தாங்கன்னா அவர்களுக்கு வந்து அதுவே வந்து ஓரளவு பரிகாரமாகுது. இப்போ நாலாம் இடத்துல இருந்ததுன்னா பார்த்திங்கன்னா அவங்க அந்த இடத்துல இருந்தாங்கன்னா அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் அவங்களால டெவலப் ஆக முடியாதுன்னு சொல்லுவாங்க. எத்தனையோ தலைமுறையாக இருக்கும், இந்த வீடு ரொம்ப காலத்து வீடு, ஆனால் எங்களால் வந்து மேலே வரவும் முடியல, இந்த வீட்டை விட்டு போகவும் முடியலன்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ அதுக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா சில நாடி நூல்களில் சொல்லப்பட்டது, நான் சொன்னதில்லை. அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போது இப்போ நாலாம் இடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடியிருக்கிற இடம் தானே, நம்மளுடைய பூர்வீக இடம் தானே. அப்போ அந்த இடம் பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல சிக்கலாகவே இருந்துக்கிட்டே இருக்கும், யாருமே அதுலேருந்து டெவலப் ஆக முடியாது. அங்கும் நாலாம் இடத்துல செவ்வாய் சனி இருந்தால் சில பேருக்கு உடல்நிலை ரீதியான, ஏன்னா சுகஸ்தானம் சொல்லக்கூட அந்த பாதிப்பு இருக்கும். அப்பேற்பட்டவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, எத்தனை வருஷம் அந்த வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வீட்டெல்லாம் ஃபுல்லாக இடிச்சிட்டு நீங்கள் வெளியில் வந்துடுங்க, வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அதில் புல் முளைக்கட்டும், அப்போ பசுமாடுகளை கொண்டு போய் அங்கே கட்டுங்க, ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு பசுமாடுகளை கட்டி அந்த பசுமாடு வந்து மேய்ஞ்சிட்டே வரும்போது அதோட சாணம் அதோட எச்சில் இதெல்லாம் அந்த நிலத்தில் போடும்போது அது வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை தான், இதுவே தீர்வு அப்படின்னு எடுத்துக்கிறது இல்லை. இப்படியெல்லாம் இந்த செவ்வாய் சனி சேர்க்கைக்கு சில நூல்களில் சொல்லப்பட்டிருக்குங்கிற விஷயத்தை தான் நான் தொகுத்து சொல்கிறேன். இது என்னுடைய கருத்து அப்படின்னு எடுக்க வேணாம். அப்போ செவ்வாய் சனி எந்த இடத்துல சேர்ந்து இருந்தாலுமே அவர்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்க தான் செய்யுது. இந்த செவ்வாய் சனி தான் பார்த்திங்கன்னா இந்த ரயில்வே சம்மந்தப்பட்ட வேலைகள் சில பேர் போகிறாங்கல்ல, செவ்வாய் சனி அடுத்து அடுத்து இருக்கிற வீடுகள் அடுத்தடுத்த ராசிகளில் இருந்தால் கூட பல பேர் ரயில்வே வேலைக்கு போவாங்க. அடுத்தது செவ்வாய் சனியோட சேர்க்கை உள்ளவர்கள் பல பேர் பார்த்திங்கன்னா காவல்துறைக்கும் போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து பார்வையாக சேர்க்கையா அப்படின்னு ஒரு பக்கம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கூடுமான வரை இந்த இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது இல்லை வந்து சீருடை பணியாளர்கள் இந்த மாதிரி துறைக்கு போயிட்டாங்கன்னா அவர்களுக்கு அந்த பாதிப்பு குறைவாக தான் இருக்குது. அப்படி இல்லைன்னா சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது நம்ம உணர முடியுது. இந்த செவ்வாய் சனிக்கு குருவோட பார்வையோ சேர்க்கையோ கிடைத்தால் அப்படின்னு எடுக்கணும். அங்கே வந்து சில ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. முழுமையான ரிலாக்ஸேஷன் கிடைக்குதா அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு லேசான ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. குருவோட பார்வை கிடைக்கும் போதும் அதோட தன்மை கொஞ்சம் குறையுது. இந்த நேரங்களில் சில இடங்கள் வாயுவையும் குறிக்கிறதுனால அந்த ராக்கெட்ரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஸ்பேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இன்னும் சொல்லப்போனால் ஏரோநாட்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி படிப்பு படிப்பவர்களுக்கு ஓரளவு அது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கறதா இருக்குது. அப்போ கூடுமான வரைக்கும் செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டவர்களாக இருந்தால் அதுக்கு பரிகாரமாக தொழில்நுட்ப ரீதியான கல்வி பயில்றதோ தொழில்நுட்ப ரீதியாகவோ நம்ம வந்து நம்மளை பயிற்சி செய்து கொள்வதோ அது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும். எப்படி இருந்தாலும் சேர்ந்து இருந்தால் அது வந்து அந்த இடம் ஒரு பெரிய நல்ல பலனை கொடுக்கறதில்ல. அதுக்கு ஒரு குருவோட பார்வையோ சேர்க்கையோ கிடைச்சதுன்னா ஓரளவு கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்குங்கிறது மட்டும் புரிஞ்சுக்கலாம். இதை தவிர வந்து இந்த கோயில்களுக்கு போகிறது, அங்கே போகிறது, இங்கே வர்றது, அதெல்லாம் அவங்கவுங்களோட தன்மையை பொறுத்தது. ஜாதகத்தை ஜாதகமாக பார்க்கும்போது அதுக்குள்ள பலன்களை வந்து நம்ம இப்படி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் சில பேர் அப்படி இப்படி என்னென்னமோலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அது உங்களுடைய தன்மை, அதை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிறதும் விடாது. எப்படி இருந்தாலும் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை தனிச்சிருக்கிறது அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கடுமையாக பாதிக்குங்கிறத உணர்ந்துக்கலாம். இதுவே அவர்கள் டெக்னிக்கல் படித்தார்கள்னா அதுலேருந்து அவர்களுக்கு பரிகாரமாக அமையுது. குரு போன்ற சுபகிரகங்களோட பார்வை, சில பேருக்கு இந்த சுக்கிரனுடைய சம்மந்தப்பட்ட பார்வைகள்லாம் வரும்போது அதில் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் வருதுங்கிறத மட்டும் நமக்கு வந்து இந்த ஜாதகங்களை பார்க்கும்போதே நமக்கு தெளிவாக தெரிய வருது. ஸோ செவ்வாய் சனி சேர்க்கை சில இடங்களில் ப்ளஸ், சில இடங்களில் மைனஸுங்கிறத உணர்ந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மேலே ஒரு அச்சமோ பயமோ தொடர்ச்சியாக வராதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.